Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் Chicken எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம Afghani Chicken பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதாவது ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். மற்றபடி நம்மளுடைய இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த Afghani Chicken எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் முந்நூறு கிராம் சிக்கனுக்கான மசாலா சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் அதிகப்படியான குவான்டிட்டி சேர்க்குறீங்கன்னா அதுக்குள்ள அளவு மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து, தயிர் மட்டும் கிடையாது, லெமனும் உப்பு சேர்த்து பிசையும் போதும் Chicken நல்லா ஈஸியாக வந்து சாஃப்ட் ஆகிடும். இப்போ அடுத்து நம்ம மசாலா இதிலே சேர்த்துருவோம். நல்லா ஒரு கை நிறைய மல்லியல் எடுத்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம். எப்போவுமே சிக்கனோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஆறு ஏழு முந்திரியை நான் தண்ணியில் சோக் பண்ணி வச்சுருக்கிறேன். ஊறினா தான் நல்லா அரைப்படும், அதையும் சேர்த்துக்கலாம். ஐந்து பச்சை மிளகா, ஒரு ஃபிஃப்டி எம்எல் தயிர். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் கண்டிப்பாக இந்த ரெசிபிக்கு ஃப்ரெஷ் க்ரீம் போடணும். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க, கெட்டியான பால் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். இது கூட நாம் எடுத்து வச்சு மேரினேட் பண்ணியிருந்தோம்ல லெமன்லையும் சால்ட்லையும், அதை இதில் போட்டுக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். லெமன் சால்ட்டு போட்டு ஒரு டென் மினிட்ஸ் மேரினேட் பண்ண விட்டோம். இப்போ இந்த கலவையில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா மேரினேட் ஆகட்டும். உங்களுக்கு ரொம்ப க்ரீமியாக வேணால் ஃப்ரெஷ் க்ரீம் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். திரும்பவும் நான் வந்து ஒரு கடைசியில் சேர்க்கணும், கடைசியில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா திக்கான பால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு இரநூறு எம்எல் பால் சேர்த்துக்கோங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா மேரினேட் ஆகட்டும். அப்படியே மூடி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துக்கணும். நான் Gravy செய்கிற கடாயிலே சேர்த்துட்டேன். லைட்டாக புரட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே அங்கங்கே ப்ரௌன் கலர் தெரிகிற அளவுக்கு அது பொரிஞ்சு வரணும். அதனால் ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டி வச்சுருக்கேன். ஏன்னா சிம்லேயே வச்சுருந்தோம்னா அப்படியே மசிஞ்சு போயிடும். அதனால் ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டி வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீசஸாக இருக்கனால. பெரிய பீஸ்னால் கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு தடவை புரட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சம் இந்த ப்ரௌன் வர்ற வரைக்கும் பொரிய விடணும். இப்போ இந்த சிக்கனெல்லாம் எடுத்துடலாம். அங்கங்கே லைட்டாக அந்த ப்ரௌன் வந்துருச்சு, நான் எடுத்துடுறேன். பெரிய பீசஸ்னால் கொஞ்சம் நல்லாவே பொரிய விடுங்க, அப்படின்னா தான் பொரிஞ்சிருக்கும். நான் கடைசியில் தான் சிக்கனை சேர்ப்போம். இது நல்லா வந்துருச்சு.
இதுக்கு மேலே போட்டால் உடஞ்சி உடஞ்சி போயிடும் குட்டி குட்டி பீஸில். இப்போ இதில் ஒரு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் சீரகம் பொரியட்டும். மசாலா சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து சுருண்டு வந்ததும் நம்ம வந்து சிக்கனை ஆட் பண்ணி இறக்கிற வேண்டியது. இங்கே குக்கர்லேயே பொரிச்சு போட்டு குக்கர்லேயே ஒரு விசில் வச்சு எடுக்கனாலும் எடுக்கலாம். Gravy குக்கர் குக்கரில் வேகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம், ட்ரை வெந்தயக்கீரை. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ரெண்டு பிஞ்சு மஞ்சள் தூள். இதெல்லாம் நீங்கள் முதல்ல மசாலாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கனாலும் வச்சுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் தான் போடணும். எல்லாம் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு வற்றி வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சிக்கனை அதில் ஆட் பண்ணுவோம். இது நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் இப்போ பொரிச்சு வச்சுருக்க Chicken எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். அட்டகாசமாக அருமையாக ரெடி ஆகிட்டு இதில் இருந்து இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் இதில் வேகட்டும். மூடி போட்டுருங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. நான் அப்படியே விட்டுட்டேன், கலர்லாம் இல்லை. எண்ணெல்லாம் எப்படி தகதகன்னு பிரிஞ்சு சூப்பராக வந்து பாருங்க. அப்படியே எடுத்து பரிமாற வேண்டியதுதான். செமையாக இருக்கும். இது இரும்பு கடாயா, நான் கலராமல் அப்படியே three to four three to four minutes விட்டதுனால எனக்கு அடி பிடிச்சிருக்கு. நான் கேஷ்யூ போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். கொஞ்சம் அடி பிடிக்கிறதுன்னு தான் விட்டேன், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பக்குவமாக ரெடி ஆகிட்டு எடுத்து பரிமாறிட வேண்டியதான். சப்பாத்தி, ரொட்டி, பிறகு என்னெல்லாம் நம்ம வந்து மைதா கோதுமைலாம் செய்கிறோமோ அந்த ஐட்டங்கள் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நம்மளுடைய ஆப்பம், தோசை, இட்லி அதுக்கு கூட சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் ஆப்கானி Chicken செய்து பாருங்கள். கடையில் பச்சை பச்சைன்னு தருவாங்க, அதுக்கு கண்டிப்பாக கலர் சேர்ப்பாங்க. இதே மாதிரி ஆப்கானி Chicken ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான், சட்டுன்னு ஆகிடும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்டையும் இதில் கொடுங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.